இந்த அற்புதமான விழாவிற்கு வந்திருந்து சிறப்பு செய்தமைக்கு நன்றிங்க. அடுத்தபடியாக யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது யாரை கூப்பிடலாம்? வழக்கம் போல தான். யாரை கூப்பிடலாம்? கூப்பிட்டுருவோமா? திரு ராஜா அவர்கள், அம்மா சாந்தா அவர்கள், அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். அவர் பேசுகிற மாதிரியே நான் பேச போகிறேன். யார் பேசுகிற மாதிரி? அவர் குரல் வராது. அவர் இப்போ நான் தான் ராஜா. வணக்கம், என் பெயர் ராஜா, என் மனைவியின் பெயர் சாந்தா. ஏன்னா அவர் அப்படித்தான் எனக்கு கொடுத்துருக்காரு. சிரிச்சிட்டீங்களா? சிரிச்சிட்டீங்களங்க? இதாங்க நகைச்சுவை. நான் யதார்த்தமாக சொல்கிறேன், சிரிப்பு வந்துருச்சு பாருங்க. இவருடைய காணொளிகளை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சிரிப்பு வந்துடும். நகைச்சுவை ததும்ப பேசக்கூடிய, இங்கே பாருங்க, ஆற்றல் மிகுந்த நடிப்பு கலை ஒன்று இருக்குங்க. நடிப்பு கலை. நேற்று ஒரு ஷார்ட்ஸு காணொளி பார்த்தேன், சாந்தா மேடம் பேசியிருந்தாங்க. ஒரு வாய்ஸ் வந்து ஜென்ஸ் வாய்ஸ் வருது, இவங்க லேடிஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க. ஐயோ, எத்தனை டேக் விடுவாங்க தெரியுமா படங்களில். சினிமா ஷூட்டிங் நடக்கும்போது பார்த்துருக்கீங்களா? மச்சா வரீங்களா? கட்டு. ஏய் இந்தா வந்துட்டேன், கட்டு. கட்டெல்லாம் கிடையாது. எந்த கட்டுமே இல்லை அந்த ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா. இதே மாதிரி நடிப்பு பயங்கரமாக பண்ணுறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நகைச்சுவை சாதாரண நகைச்சுவை இல்லை. கடைசியில் ஒரு பஞ்சு வச்சுருப்பாங்க உள்ள. சமூக மாற்றத்திற்கு தரக்கூடிய, சமூக மாற்றத்திற்கான சிந்தனையை தரக்கூடிய ஒரு தம்பி அவங்க வச்சுருப்பாங்க. வணக்கம், என் பெயர் ராஜா, என் மனைவியின் பெயர் சாந்தா. நாங்கள் இருவரும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் பிறந்தோம். ஒரே ஊர்க்காரங்க, அது நம்ம ஊர்க்காரங்க, நம்ம சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சிங்கம்புணரியில் பிறந்தோம். சாந்தா அவரது தாய் தந்தைக்கு ஒரு வளர்ப்பு மகள் ஆவார். எங்கள் வீடும் சாந்தா அவர்களின் வீடும் ஒரு இரண்டு தெரு தொலைவில் இருந்தது. ரெண்டு, அது பக்கத்தில் பக்கத்தில். பஞ்சும் பஞ்சும் பக்கத்தில் இருந்தால், பஞ்சும் நெருப்பும் பக்கத்தில் இருந்தால், அது மாதிரி பக்கத்து பக்கத்து தெருவில் இருந்திருக்கிறார்கள். சாந்தா 8ஆம் வகுப்பு படித்திருக்கிறார். உண்மைதாங்க, 8ஆம் வகுப்பு படித்தவங்க, மெத்த படித்தவங்களாம் இப்போ இங்கே இருக்கீங்க, முன்னால் உட்காந்துருக்கீங்க, மேடைக்கு முன்னால் உட்காந்துருக்கீங்க. 8வது படிச்சிருக்காங்க, மேடையில் உட்காந்துருக்கிறாங்க.
இங்கே படிப்பு முக்கியம் இல்லை, எப்படி சொல்கிறோங்கிற முக்கியம். நான் ஏங்க நிற்கிறேன் மேடையில்? நான் ஏன் நிற்கிறேன்? எல்லாரும் தமிழாசிரியர்கள், நானும் தமிழாசிரியர். என்னுடைய பார்வை வித்தியாசமாக இருந்துச்சு, அதனால் நான் உங்கள்கிட்ட முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி இவங்களுடைய பார்வை வித்தியாசமாக இருந்திருக்கிறது, வேறுபாடாக இருந்திருக்கிறது. அதனால் அவங்க மேடையில் நிற்கிறாங்க. கண்ணதாசன் 8வது வரைக்கும் தான் படித்தார், வாழலையா ஆளலையா? அதே மாதிரி படிப்பு என்பதை இந்த இடத்துல தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு அவர்களுடைய கலைத்திறனை ஊக்குவிக்கக்கூடிய தன்மை யார் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த மேடைக்கு வர முடியும். அப்போ அந்த அடிப்படையில் ராஜா வந்து என்ன படிச்சிருக்காரு தெரியுமா? டிப்ளமோ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. டிப்ளமோ படிச்சிருக்காருங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக பார்த்துக்கிறீங்க. ஆட்டோமொபைல் இன்ஜினியர் படித்ததுக்கு இவருக்கு பேசுகிற நகைச்சுவைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? சம்மந்தமே இல்லை. அதாவது சம்மந்தம் இல்லாத சில முடிச்சுக்களை இந்த பிரபஞ்சம் முடிச்சு போடுங்க, சம்மந்தம் இல்லாத கொண்டாந்து நிப்பாட்டும். அந்த அடிப்படையில் சிவில் ஆட்டோமொபைல் பிடிச்சிருந்தாலும் இன்றைக்கி மிகச் சிறப்பான முறையில் யூடியூப் ஒன்றை நடத்தி வருகிறார்கள். ராஜாவாகிய எங்கள் குடும்பத்திற்கு சொந்தமான கயிறு ஃபேக்டரியில் வேலை பார்த்தவர் தான் இந்த சாந்தா. அவங்க வேலை பார்த்துருக்க ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க போல இருக்குது, கயிறு திரிப்பாங்கல்ல. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த சிங்கம்புணரி பக்கம்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த தெருக்கள் பூராமே என்ன பண்ணிப்பாங்க, கயிறு திரிப்பாங்க. ஏய் நல்லா கயிறு திரிக்கிறியா கேட்பாங்க இல்லை. கயிறு திரித்தல் என்று சொல்லக்கூடிய வேலை நடக்கும். அந்த வேலை பார்க்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் சாதாரணமாக வேலைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். சேர்ந்தவுட வேலை பார்த்து கொண்டு இருக்கும் பொழுதே அண்ணலும் நோக்கினார், அவளும் நோக்கினாள். நான் யா நோக்கும் காலை நில நோக்கு நோக்காக்கள் தான் நோக்கி மெல்ல நகும். அந்த அடிப்படையில் கண்ணோடு கண் பார்க்க பார்க்க இவர் காதோடு காது கேட்க கேட்க இரண்டு இதயங்களும் ஒன்றானது. ஒன்றான பிறகு காதல் மலர்ந்து, எங்களுக்குள் காதல் மலர்ந்து வீட்டில் ஏற்றுக்கொள்ளாமல் சாந்தா விஷம் குடிக்கும் அளவிற்கு போய்விட்டது. இல்லை, அதெல்லாம் எழுதியிருக்காங்க. உண்மையை சொல்லணுமா இல்லையா? அவர் கேட்டார், போன்லேயே சொல்ல, ஐயா நான் எதையும் ஒளிமறைவு பண்ணலை, உண்மையத்தையும் சொல்கிறேன் அப்படின்ட்டார். உண்மையை சொல்லிடணும். சாந்தாவின் பெற்றோர் ஜாதியையும் எனது பெற்றோர் வசதியையும் காரணம் காட்டி எங்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொரு மாப்பிள்ளைக்கு அவரை திருமணம் செய்து வைத்தனர். ஓப்பனாக சொல்லிட்டார். அந்த திருமண வாழ்க்கையில் வாழ விரும்பாமல் தன் தாய் வீட்டில் வந்து இருந்தார் சாந்தா. இதற்கிடையில் சாந்தாவின் தாயார் மரணமடைய தந்தையும் மகளும் மட்டும் தனியாக இருந்தனர். பல போராட்டத்திற்கு பிறகு நானும் சாந்தா அவர்களும் திருமணம் முடித்தோம். எங்களது திருமணம் கேரளா வயநாடு மாவட்டத்தில் நடந்தது. மேடையில் வச்சு உண்மையை உடைச்சாச்சு. தெரிஞ்சு வச்சாப்ப அப்பாடா, இப்போ தாண்டா நிம்மதியாக இருக்கு, நிம்மதி பெருமிச்சு விடுறீங்களா? எல்லாருடைய வாழ்க்கையில் என்னென்னமோ நடக்குதுங்க, நமக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளோதான். இவங்க உட்கார்ந்துருக்கிற எல்லாரும் யோக்கியர்கள், நானும் யோக்கியந்தான், மாட்டாத வரைக்கும்.
நான் யோக்கியன் என்றால் நான் யோக்கியன், மாட்டாத வரைக்கும் நான் யோக்கியன், மாட்டிவிட்டால் அயோக்கியன். எல்லாருமே, எல்லாருக்குள்ளும் ஒரு மிருக குணம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த மிருக குணம் வெளிப்படுத்தி விட்டால் நாம் அயோக்கியர் தான். அந்த அடிப்படையில் ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வந்திருக்கிறார்கள். திருமணம் கேரளா வயநாடு மாவட்டத்தில் நடந்தது. யாரும் இல்லாமல் கையில் வெறும் 250 ரூபாயுடன் மனம் நிறைய தன்னம்பிக்கையுடன் தன் தகப்பனின் கைப்பற்றி கேரளா வயநாட்டில் வந்தடைந்த சாந்தா பாத்திர வியாபாரம் செய்து கொண்டுதான் போராடி கொண்டிருந்தார். பாத்திர வியாபாரம் சும்மா பாத்திரத்தை போட்டு வளர்க்கலை, ஒவ்வொரு வீடாக போய் பழைய பொருட்களை வாங்கி அதை பாத்திரம் கொடுத்து அதை காசாக்கி வாழ்ந்து வந்தார்கள். நானும் பின் கேரளா சென்று திருமணம் செய்து கொண்டேன். தினமும் பாத்திர வியாபாரத்துக்கு சென்று பழைய இரும்பு, பிளாஸ்டிக் இவற்றை வீடுகளை வாங்கி அன்றாடம் கிடைக்கும் கூலியை வைத்து சந்தோஷமாக வாழ்ந்தோம். எங்களது மூத்த மகன் பெயர் நிதின் பிரசாத். பிறந்தவுடன் எங்களது வீட்டில் ஏற்றுக்கொண்டனர். ராஜா வீட்டில் ஏற்றுக்கிட்டாங்களாம். பின்பு 4 வருடம் கழித்து இரண்டாவது மகன் பிரதீஸ்வரன் பிறந்தார். எங்களது இந்த பாத்திர வியாபாரத்தை வைத்தே சிங்கமுனரியிலும் வயநாட்டிலும் ஒரு வீடு கட்டினோம். எங்களை பொறுத்த மட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே முக்கியம். பல பேர் வீடை கட்டியிருப்பாங்க, மாடி ஏற முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, சாப்பிட முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. டாக்டரு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொரோனா காலத்தில் டிக்டாக் செயலி மூலம் காமெடி செய்து பல உறவுகளுடைய மனதில் இடம் பிடித்தோம். செயலி நிறுத்திய பின் இன்ஸ்டாகிராமில் வீடியோ செய்தோம். இப்போது ஒரு வருடங்களாக யூடியூப்பில் காமெடி செய்து 1 2 3 என்ற 3 சேனல் தொடங்கி மொத்தம் 40 லட்சம் உறவுகளை சம்பாதித்திருக்கிறோம். வேறு என்னத்தாக்கா கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, யூடியூப் மூலம் 3 வருடமாக வருமானம் வந்தாலும் இன்னும் எங்களுடைய பாத்திர தொழிலான முக்கிய தொழிலான பாத்திர வியாபாரத்தை இதுவரை விடவில்லை. செய்யும் தொழிலே தெய்வம், அதுதான் நமது செல்வம். அதானே, எப்படி எது வாழ வைத்ததோ அதுதான் கடைசி வரைக்கும் வரும். அதை இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களது மூத்த மகனுக்கு 18 வயது, பெங்களூரில் காலேஜ் முதல் கல்லூரியில் முதல் வருடமும், இரண்டாவது மகன் 14 வயது, வயநாட்டில் 9ஆம் வகுப்பு படிக்கிறார்கள். எங்களுக்கு எத்தனையோ முறை எத்தனையோ தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் இன்டர்வியூ சேனல்களிலும் அவார்டு மேடைகள் அழைப்பு விடுத்த போது பிள்ளைகளின் கல்வியையும் அவர்களின் தனிமையும் மனதில் கொண்டும் எங்கும் எதிலும் கலந்து கொள்ளவில்லை. பல பல விட அனுப்பி கேட்டிருக்காங்க, வரல. ஆனால் இங்கே வந்திருக்காங்க. எங்களது முதல் விருது விழுப்புரத்தில் ஸ்வான் டிஜிட்டல் அவார்டு தான். இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு அற்புதமான விருது கொடுக்க போகிறோம். என்ன விருது ஐயா? என்ன விருதுன்னு தெரியுமா? தெரியாது, யாருக்குமே தெரியாது. இங்கே உட்காந்துருக்க யாருக்குமே தெரியாது. என்ன விருது கொடுக்க போகிறேன்னு யாருக்கும் தெரியாது.
Kalvisaalai அற்புதமான, அருமையான, அழகான, தகுதி வாய்ந்த விருதை கொடுக்க இருக்கிறது. யாரும் கொடுக்காத விருதையும் கொடுக்க இருக்கிறது. அந்த அடிப்படையில் கடலளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் கடுகளவு கூட மகிழ்ச்சி குறையாமல் இன்றும் நாங்கள் தம்பதிகளாக, இணையர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று ராஜா அவர்கள் ஒரு அற்புதமான, ஒரு அருமையான செய்தியை எங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். அவர்களை உங்கள் சார்பாக kalvisaalai Tamil பயிலகம் மிகச் சிறப்பான முறையில் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறது. நன்றிங்க.